அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரி மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், ஸ்ரீசைலம் ப்ளஸ் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடனரி டெம்பிள். நம்முடைய மங்களூர் டெம்பிளை விட ஒரு ஸ்டெப் அகேடுன்னு சொல்லலாம். அது ஒரு த்ரில்லிங்கான பயணங்கள்லாம் உண்டு. விஞ்சில் போனோம், ரோப் காரில் போனோம், சாரி. அதுக்கப்புறம் படகுல ஓட்டுற மாதிரி ஜேர்னி சாமி பார்க்க அங்கே பார்த்துட்டு அதன் பிறகு திருவிடைமருதூர், அதுக்கப்புறம் திருப்புடைமருதூர். இது ஒரு 3 to 4 days trip. அது 25ஆம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஃபஸ்ட்டு ட்ரிப்பு என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஹாப்பினஸ்க்காக அந்த மக்களோட பிரயாணம் பண்ணலான் இருக்கேன். ஆஃப்டர் வெரி லாங் டைம் ஒரு பஸ் ஜேர்னி. இது வந்து 25ஆம் தேதி சென்னையிலேருந்து ஆரம்பித்து திரும்ப வந்து அந்த மக்கள் எங்கேருந்து வராங்களோ, சப்போஸ் ஈரோடுலேருந்து அதிகம் வராங்க, கோயம்புத்தூர்னா அங்கேருந்து அந்த bus, AC Volvo bus, semi sleeper, நல்ல புஷ் பேக்கோட நல்ல ஒரு 40 சீட்டர் பஸ்ஸு. ஸோ நல்ல பிரயாணம், எல்லாம் தயாராகிக்குங்க. அதுக்கான நம்பர் 99947 71151, 99 94 77 11 51. நான் இதில் ஒரு என்ன ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன்னா, எல்லா கோயிலையும் ஒரு விசேஷமான பூஜை பண்ணுங்க. சும்மா போய் பார்த்துட்டு வர விஷயம் கிடையாது. ஸ்ரீசைலம் போகிறீங்களா, அங்கே ருத்ரம் எதாவது பண்ணுங்கள், ருத்ர ஹோமம் பண்ணுங்கள், இங்கே ஏகதச ருத்ராபிஷேகம் பண்ணுங்கள். ரெண்டு கோயிலுமே ஏகதச ருத்ராபிஷேகம் பண்ணலாம், திருவிடைமருதூர் திருப்படைமருதூர்லையும். அது மாதிரி எல்லாம் சேர்ந்து பண்ணுங்கள். யார் இன்ட்ரெஸ்டோ அவங்க 500 ரூபா 1000 ரூபா கொடுக்க போகிறாங்க. அந்த பிராமணருக்கு நேரடியாக கொடுத்துருக்கு. நீங்கள் யாராவது ஒரு ஆள் அவங்களே கலெக்ட் பண்ணி நேரடியாக பிராமணர்கிட்ட கொடுத்துட்டோம். அது பெரிய புண்ணியம் தானே. நம்ம போகிறோம், போகிற அன்றைக்கி ஒரு 2 hours 3 hours இருந்து ஏகாதச ருத்ராபிஷேகம் படிக்க வைக்கிறது, கேட்குறது எவ்வளோ பெரிய புண்ணியம். அது போக இல்லை அந்த அளவுக்குலாம் நாங்கள் ஒருத்தர் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு அபிஷேகமாவது பண்ணலாம் தாயாருக்கும் பெருமாள் சிவனுக்கும். ஸோ அது மாதிரி பிளான் பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ 25/11/2025 சென்னையிலேருந்து அந்த பஸ்ஸு கிளம்புது. 99947 71151 என்ற நம்பர் தொடர்பு கொள்ளவும். ரெண்டாவது, அதே போல் காசி வந்து டிசம்பர் 1ஆம் தேதி கிளம்புறாங்க. காசி, அயோத்தியா அந்த பக்கம் எல்லாம் போயிட்டு வர்றதுக்கு. அது வந்து ஒரு 5 days trip, all flight. 9360704041, 93 607 04041. இது வந்து நான் வந்து 5ஆம் தேதி ஜாயின் பண்ணுறேன், காசிக்கு நான் வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு 2 நாள் அந்த மக்களோடு இருந்துட்டு வரலாம் போகிறவங்களோட அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன் இவங்களோட ரிக்வஸ்ட்னால. மூன்றாவது வந்து எல்லாமே ஆன்மீகமாக சொல்லிடுவோம்.
திருச்செந்தூர் கடற்கரையில் இரவு 10லேருந்து விடிய காலை 4 வரைக்கும் தூங்கக்கூடாதுன்னு காலைல ஒரு பெரிய செய்தி. அது எந்த முட்டாளும் அந்த டிசிஷன் எடுத்தான்னு தெரில. உண்மையில் அறிவு கெட்ட ஒரு முடிவு. ஏன்னா இந்த ஆட்சி நல்ல ஆட்சியாக கெட்ட ஆட்சின்னு எங்களோட விஷயம் இல்லை. ஆனால் ஒரு ஆட்சிக்கு அவப்பெயர் ஒரு வந்து உண்டு பண்ணணும் அப்படின்னா இது போல் இன்னும் ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் போதும், ஒட்டுமொத்த இந்துக்களும் வந்து அரசுக்கு எதிராக திரும்பிடுவாங்க. ஏன்னா படு முட்டாள்தனமான விஷயம். திருடு அதிகமாக போகுது அப்படின்றதுக்காக நீங்கள் நைட்டு தூங்காதீங்கன்றது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம், மடத்தனம். எந்த போலீஸ் அதிகாரியாவது ஒரு அந்த சட்டையை போட்டுக்கும்போது எவ்வளோ கம்பீரம் இருக்கும். ஒரு அந்த சர்வ் பண்ண நேஷனுக்குன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ட்ரெஸ்ஸை வேர் பண்ணுற யாராவது மனசாட்சி உள்ள போலீஸ்காரர் போல முடிவு எடுப்பாங்களா? படு முட்டாள்தனமான முடிவு. அது நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நிச்சயமாக அது திரும்ப பெறப்படும். அதெல்லாம் வந்து சட்டத்தில் அதுக்கெல்லாம் இடமே கிடையாது. நீ இப்போ வந்து கல்யாணம் நடந்ததுன்னா வந்து பிள்ளை பெற்றுக்கணும், பிள்ளை பெற்றுக்கும்போது பொண்ணு உயிர் போய்டணும் அப்படின்னு யாராவது சொல்கிறாங்கன்னா கல்யாணம் பண்ணாமல் இருப்பாங்களா? என்ன முட்டாள்தனம்? ரோட்டில் போனால் விபத்து நடக்கும், அதுக்காக யாரும் ரோட்டில் போகாமல் இருப்பாங்களா? நான் எப்பவுமே சொல்லலை, விமானங்கள் வந்து பறப்பதுக்கு தான். இங்கே தரையிலே இருந்தாலும் ரொம்ப சேஃப் தான். ஆனால் வந்து அது பறக்கிறதுக்காக வந்து உருவாக்கப்பட்டிருக்கா, இல்லை தரையில் நிப்பாட்டுறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கா? இது போல் ஒரு சில்லறத்தனமான ஒரு அறிவிப்பை யாருமே வெளியிட முடியாது. நான் ரொம்ப ரொம்ப நொந்து போய் சொல்கிறேன். திருச்செந்தூர் கடலில் தூங்குறான் வந்து அப்படின்னா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ன்றது? அது உங்கள் வீட்டு கடல் கிடையாதுல்ல, கோயில் தானே ஹெச்ஆர்என்சியோடது. திருச்செந்தூர் கடல் வந்து ஹெச்ஆர்என்சியோடது கிடையாதுல்ல. ஏன் இந்த ஒரு படு முட்டாள்தனமான முடிவு எடுத்திருக்காங்கன்னு தெரியல. இன்ஃபேக்ட் வந்து ஊழல் வந்து உச்சக்கட்ட ஊழல் அப்படின்ற ஒரு விஷயமும் கேள்விப்படுறேன். ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த கார்த்திக் ஜேசியாவது வந்து அந்த விஷயத்தில் நேர்மையானவர். நான் திரும்பவும் அவருக்கும் எனக்கும் வந்து பெரிய ஹெட் ஆன் ஃபைட் இருந்தாலும் நான் என்றைக்கும் மறக்கல, என்றைக்கும் அவரை மறக்க மாட்டேன். அவர் வந்து அந்த ஊழலில் அவர் இன்வால்வ்டு கிடையாது. ரொம்ப நேர்மையாக அந்த அந்த கோயிலுடைய நிர்வாகத்தை அவர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பக்காவாக பண்ணார். ஒரு பைசா யார்ட்டையும் வாங்கலை. அதை நான் வந்து யாராவது சொன்னால் கூட நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் அந்த டைமில். இதையும் சொல்லிட்டு சொல்லுங்கன்னாங்க, நான் பண்ண மாட்டேன்ட்டேன். ஸோ இப்போ இருக்க நிர்வாகம் சரியில்லைன்றது ஒரு கருத்து. பார்க்கலாம். அது முருகனுக்கு தலைவிதி சரியாக இருந்ததுன்னா அவனுக்கு பிரச்சனையை அவனே தீர்த்துக்கிட்டோம். இல்லைன்னா இதுதான் அப்படின்னா அதையும் முருகனே பார்த்துக்கிட்டோம், அவ்வளோதான். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து அந்த ராமானுஜருக்கு அன்னதானம், அந்த ராமானுஜர் கோயிலை வச்சு அன்னதானம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த அன்னதானம் வந்து வருகின்ற ஐப்பசி மாதம் திருவாதிரை நட்சத்திரம், அதாவது ராமானுஜர் அவதரித்த நட்சத்திரம் திருநட்சத்திரம் 9/11/2025 ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீபெரும்புத்தூர் ஸ்ரீ ராமானுஜர் கோயில் அருகாமையில் காலைல 11லேருந்து மதியம் 2 வரைக்கும். இதுக்கான தொடர்பு எண் 9940322411, மன்னிக்கவும் 99 40 32 24 11. ஏதாவது டவுட்னா அந்த நம்பர் கேட்டுங்க. அண்டு இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து திருச்செந்தூரில் வந்து கல்யாணம் பண்ணுறதை நான் அக்செப்ட் பண்ணல. ஆனால் நான் தான் சொன்னேன், என் கல்யாணம் நான் அங்கே பண்ணிக்கிட்டேன், நீங்களும் பண்ணுங்கள் நல்லா இருப்பீங்கன்ட்டு. பட் என்ன ப்ராப்ளம்னா, நிறைய பேரண்ட்ஸ் ஒரு கம்ப்ளைண்ட் என்ன, கல்யாணன்றது எல்லோரும் பார்க்க தானே, ஒரு 5 பேர் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க, 10 பேர் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க, ஏன்டா இங்கே வந்து கல்யாணம் பண்ணுற அளவு பண்ணுறோம் அப்படின்ற அளவுக்கு மூட் அவுட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இங்கே நடக்குது. நினச்ச இடத்துல பண்ண முடியல. முதல்லாம் வந்து சுற்றுப்புறத்தில் வந்து அந்த கொடிமரத்தடி விநாயகர்கிட்ட பண்ணுவாங்க, இப்போ அதெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டதுனால நான் சொல்கிறேன். அது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நடக்கணும். அது ஃபஸ்ட் டைம் மேரேஜ் இருந்தாலும் சரி தான், அறுபதாவது கல்யாணமாக இருந்தாலும் சரி தான், அந்த திருக்கடையூரில் போய் பண்ணுறது, இது மாதிரி கூட்டமாக இருக்கிற இடத்துல பண்ணாமல் நல்லா எல்லாருமே அதை பார்த்து ரசிக்கிற மாதிரி அந்த கல்யாணத்தை பண்ணுங்கள். ஸோ நான் வந்து ஏற்கனவே சொன்ன விஷயம் வேறு ஆங்கிளில் சொன்னேன், இப்போ சொல்கிற விஷயம் வேறு ஒரு விளைவு அடிப்படையில் நான் சொல்கிறேன். ஸோ கல்யாணம் எங்கே பண்ணுன்றதை தீர்மானம் பண்ணிங்க. உங்கள் குலதெய்வம் கோயிலில் பண்ணலாம், உங்களுக்கு பிடிச்ச கோயிலில் பண்ணலாம். ஆனால் கூட்டம் இல்லாத இடத்த நீங்கள் பார்த்துங்க. அந்த இன்னொரு விஷயம் வந்து திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் சம்பந்தமாக ஒரு சின்ன அறிவிப்பை நான் வெளியிட இருக்கின்றேன். அது என்னன்றதை சொல்லிடுறேன். அதாவது வந்து திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தீபம் தான் ரொம்ப விசேஷம், திருக்கார்த்திகை தீபம். அது வந்து 30ஆம் தேதி மகாரதம், பஞ்சமூர்த்திகள் மகாரதம். 1, 2, 3 ரொம்ப விசேஷம். இந்த 3ஆம் தேதி தான் பரணி தீபம், மகா தீபம். இதுக்கு வந்து அந்த கோயில் நிர்வாகத்தை வந்து ஜாயின்ட் கமிஷன் சார்பாக ஏசி வந்து பேசுகிறாங்க. ஜேசி நேற்று மீட்டிங்கில் இல்லை, நம்ம டீம் மெம்பர்ஸ்லாம் அந்த மீட்டிங் போயிருக்காங்க. ஃபிசிக்கலாக நம்மளை வந்து சில விஷயங்கள் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, நம்பர் 1, 2 லட்சம் பாட்டில், நம்ம 1 லட்சம் பாட்டில் கொடுக்குறோன்னு இருக்கோம். தண்ணி பாட்டில் 300 ml. அப்புறம் 1 லட்சம் பிஸ்கெட் பாக்கெட்டு நம்ம 50,000 ஷோர் ஷாட் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம். 1 லட்சம் கடலை மிட்டாய் பாக்கெட்டு நாம் வந்து 50,000 ஷோர் ஷாட் கொடுக்குறோன்னு இருக்கோம். ப்ளஸ் இது வந்து நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. இது சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது இது ஒரு மாபெரும் விஷயம், இதில் நீங்கள் வந்து இந்த தெய்வ தொண்டில் நீங்கள் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 9585785788. திரும்பவும் சொல்கிறேன், 95 857 85788 9585785788. இது எதுக்காக இந்த நம்பர் சொல்கிறேன்னா, இது நம்ம ஆண்டாள் பக்தர்கள் பேரவை உறுப்பினர்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும், நம்ம சார்பாக அந்த பிஸ்கட் போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க, நம்ம சார்பாக தண்ணி போகணும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு கூப்பிட்டு ஜிபே பண்ணுங்கள். இது திரு தமிழ்வாணன் இளையாங்குடி, நம்ம குழுவை சேர்ந்த துணை பொருளாளர். ஸோ அவர் தான் இதை ஹேண்டில் பண்ணுறாரு இந்த ப்ராஜெக்டை. ஸோ கணேசன் சார் வந்து பாண்டிச்சேரி இந்த ஆண்டாள் பக்தர்கள் பேரவையுடைய தலைவர், மாநில தலைவர், நிரந்தர தலைவர். அவர் 30,000 ரூபாய் நான் கொடுக்குறேன்னு சொல்லி ஆரம்பித்து வச்சுட்டாரு. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா 12 லட்ச ரூபா ப்ராஜெக்ட் இது. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் நம்ம டீமை சேர்ந்தவங்க இதில் பங்கு பெறவும். அண்டு இன்றைக்கி 3ஆம் தேதி தான் கார்த்திகை தீபம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னொரு விஷயம் இருக்குது. ஒரு 100 வாலண்டியர்ஸ் அவங்க கேட்குறாங்க. 1 2 3 அங்கேயே கோயிலே இருக்க மாதிரி ஸ்பெஷல் பேட்ச் கொடுத்துருவாங்க. போய் சாப்பாடும் நம்ம கொடுத்துடலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. 1 2 3 கோயிலே வந்து பணி செய்யலாம். அந்த க்யூ ஃபார்மேஷன் இதெல்லாம் பார்த்துக்கலாம். நம்ம 2 வந்து தங்கிறதுக்கு இடம் நம்ம கேட்டிருக்கோம். இல்லைனா அதுக்கு என்ன ஏற்பாடோ மாற்று ஏற்பாடோ நம்ம பண்ணணும். ஸோ விருப்பம் உள்ளவர்கள் சிவத்தொண்டு பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இதே நம்பருக்கு ஃபோன் பண்ணி, நான் சொன்ன நம்பர் 9585785788 அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிங்க. நான் உங்களுக்கு தேவையான பாஸ்ட்டை நாங்கள் வாங்கி கொடுத்துறோம். அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம் அதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு காதல் கதையை சொல்லிவிட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அது என்னென்னா, திருதண்டி சின்னஜீயர் அவர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு கிடைத்தது, தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. ஒரு மகா தபஸ்வி, எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு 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 எலேட்டட் சோலு. ஒரு சாதாரண ஆள் கிடையாது. அப்புறம் இன்றைக்கி வந்து என் கூட ஒரு 25 பேர் நம்முடைய ஆண்டாள் குரூப் மக்கள் வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் தீர்த்தம் கொடுத்தாரு. அப்புறம் எல்லாருக்கும் பழம் கொடுத்தாரு. எனக்கும் வந்து மாலை போட்டு, ரொம்ப அழகான மாலையை போட்டு ரொம்ப மரியாதையாக நடத்தினாங்க. அப்போ எனக்கு சொன்னார், சொக்கலிங்கம் தெலுங்குல சொன்னாங்க, என்ன நீ வந்து நீங்கள் 1,00,000 பேர் வச்சு திருப்பாவை படிக்க வேணாமா, நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடம் இருக்கான்னு இடம் தேடிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஜனவரி மாதம் கூட நான் நேரம் கொடுக்குறேன். 1,00,000 பேர் வந்து நீங்கள் கூட்டி எல்லாரையும் திருப்பாவை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னுடைய ப்ரிஃபர்டு வந்து நாமக்கல், ஈரோடு பெல்ட்டு தான் வந்து இதுக்கான தகுதியான இடம். சென்னையில் பண்ணணும்னு சிலருக்கு ஆசை, சென்னை அவுட்டரில். சிலருக்கு வந்து கோயம்புத்தூரில் பண்ணணும்னு ஆசை. ஸோ அந்த மீட்டிங்க்கு வந்து நான் மென்டலாக ப்ரிப்பேர் ஆகணும். ஏன்னா அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. திருத்தண்டி சின்னஜீயரே வராங்கன்னா சாட்சாத் ராமானுஜரே வர மாதிரி இதெல்லாம் விளையாட்டாக பண்ணிட முடியாது. ஆனால் அந்த பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருக்காங்க. Maybe with Andal's blessing and support நம்ம அதை நல்லபடியாக பண்ணி முடிக்க முடியும்னு நான் நம்புகிறேன். பாப்போம், let's wait and see. இது வந்து ஒரு இனிஷியல் டிஸ்கஷன் தான். பட் பண்ண சொல்லிட்டாங்க, நீ பண்ணி ஆகணும், நீங்கள் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சுவாமியை சேவிச்சுட்டு அப்புறம் எல்லாருமே கிளம்பணும். சாப்பிட்டுட்டு பிரமாதமான ஃபுட்டு, பொங்கல், கேசரி ரொம்ப நல்லா இருந்தது. நான் தோசை சாப்பிடல. ரொம்ப இந்த தரிசனம் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு விஷயம். நான் 3 வாட்டி என்னை கூப்பிட்டு பேசுனாங்க சுவாமி. அது அவ்வளோ பெரிய ஒரு ஒரு உலகமே வந்து வியந்து பார்க்கக்கூடிய ஒரு மனுஷர், ஒரு சோலு, ஒரு ஆத்மா. அவர் வந்து நம்மளை 3 வாட்டி கூப்பிட்டு பேசுகிறார் அப்படின்றது வந்து எனக்கு கிடைச்ச அங்கீகாரம் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைச்ச அங்கீகாரம். உங்களுடைய பக்திக்காக, எனக்கு உங்கள் பக்திக்காக உங்கள் சார்பாக கடவுள் வந்து அந்த மரியாதையை செலுத்தினாக நான் எடுத்துக்கிறேன். அதுதான் உண்மையும் கூட. அண்டு இந்த காதல் கதையை நாளைக்கு பார்க்க, ஏன்னா வந்து ஆல்ரெடி it's too late. ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். நம்பர் 1 வந்து வாழ்க்கையின் வழிகாட்டியாக 6 தத்துவங்கள் அப்படின்றத நான் பேச வேண்டிய விஷயம். நேற்று கூட நான் சொன்னேன், ஒருவரை முட்டாளாக்குவதற்கு 2 வழிகள். ஒன்று வந்து பொய்யை நம்ப வைப்பது, இன்னொன்று உண்மையை நம்ப விடாமல் தடுப்பது. சில தவறுகள் பார்க்கும் இடத்தில் இல்லை, பார்க்கும் விதத்தில் இருக்கின்றது. இது ரெண்டுத்தையும் செட்ரேட் பண்ணிங்கன்னா அந்த உங்களுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இந்த 6 தத்துவங்கள் உங்கள் வாழ்க்கையில் முழுவதுமாக வேலை பார்த்து உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். அதுக்கு வந்து முதல் விஷயம்னா, முதலில் நம்புங்கள், பிறகு ஆண்டவனிடம் வேண்டுங்கள். நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசும்போது, சார் எனக்கு வந்து குழந்தை பிறக்குமா, திருமணம் நடக்குமா, இப்படி கேள்விகள்லாம் கேட்டு இப்போ அதெல்லாம் கேள்விகள்லாம் கம்மியாகிடுச்சு. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, என் பையன் படிப்பானா? உங்கள் பையன் வந்து படிக்க மாட்டான் அப்படின்ற எண்ணத்தோடு தானே நீங்கள் இது மாதிரி கேட்குறீங்க, படிப்பானான்ட்டு. எவனோ ஒரு ஜோசிக்காரன் சொல்லியிருப்பான், உங்கள் பொண்ணு ஓடி போயிடுவா, உங்கள் பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணிப்பா அப்படின்னு சொன்னால், என் பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணிப்பாளா நான் கேட்பீங்க. சார் என் பொண்ணு, நீங்கள் இப்படி கேட்கலாம். யாரோ ஒருத்தர் மதிக்கக்கூடிய ஆள், அவ வாயிலிருந்து நல்ல வார்த்தை வேணும்னா, என் பொண்ணு வந்து எங்கள் கம்யூனிட்டிலே கல்யாணம் பண்ணணும் சார், எங்கள் ரிலீஜன்லேயே பண்ணணும் சார், அதுக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்கள் சார், நல்ல கோயில் சொல்லுங்கன்னா, இது வந்து டெக்னிக்காக நல்ல இது, it sound good. அதே போல் என் பையன் நல்லா படிப்பதற்கு நல்ல ஸ்கூல் சொல்லுங்கள் சார், நல்ல காலேஜ் சொல்லுங்கள் சார், நல்ல கடவுள் சொல்லுங்கள், நல்ல மந்திரம் சொல்லுங்கன்னா கேட்டால் நம்ம சொல்லலாம். என் பையன் படிப்பானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பையன் படிக்க மாட்டான். உங்கள் பொண்ணு ஓடி போயிடுவாங்கன்னா ஓடி போயிடுவா. என் புருஷன் குடிப்பானா, என் மாப்பிள்ளை குடிப்பானா அப்படின்லாம் கேள்வி வச்சோன்னா 2 பேரும் குடிப்பாங்கன்னு அர்த்தம். அப்போ என்னென்னா, நீங்கள் உங்களை நம்பாதனால தான் இந்த நம்பிக்கையற்ற கேள்விகள் வருது. ஸோ அப்போ நீங்கள் ஒன்ஸ் உங்களை முழுமையாக நம்பினதுக்கப்புறம் அந்த நம்பிக்கையோடு ஆண்டவன்கிட்ட கேளுங்க, ஆண்டவன் கொடுப்பான். நம்பர் 2, முதலில் பேசுவதை கேளுங்கள், பிறகு பேசுங்கள்.
நம்ம யாரும் பேசுறதை கேட்குறதே இல்லை. நாம் பேசுறதை அடுத்தவங்க கேட்கணும்னு நம்ம நினைக்கிற இடத்துல அடுத்தவங்க பேசுறதை நம்ம கேட்டால் தானே நம்மளால் வந்து சரியாக கம்யூனிகேட் பண்ண முடியும், சரியாக ரெஸ்பாண்ட் பண்ண முடியும். அப்போ நீங்கள் நிறைய பேசணும் அப்படின்னா முதல்ல நிறைய கேட்கணுன்றது தான் மேட்ரு. ஸோ நிறைய கேட்டால்தான் நிறைய பேச முடியும். நிறைய கேட்ட பிறகு பேசுங்கள். கேட்கும் போதே பேசாதீங்க. காது கேட்டு காதில் விஷயம் கேட்டுக்கும் போதே பதில் ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க. நல்லா கேட்ட பிறகு பேசுங்க. மூன்றாவது விஷயம், முதலில் சம்பாதிக்க தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் சம்பாதித்துக் கொள்ளுங்கள், இப்படி கூட வச்சுக்கலாம். பிறகு செலவு செய்யுங்கள். நம்ம வந்து வருமானமே இல்லாமல் குறைஞ்ச வருமானத்தை கூட சில இடங்களில் நிறைய செலவு செய்கிறது, தாம் தூம்னு விளையாடுறது, அதெல்லாம் தவறு. நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி சம்பாதிக்கணும். அப்போ வாழ்க்கையில் வந்து நீங்கள் அடுத்த கட்டம் நகரணும். நகர்ந்த கட்டத்திலேருந்து மேலே மேலே போகணுமே ஒழிய அங்கேருந்து கீழே வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா செலவு செய்வதற்கு முன் சம்பாதிக்க துவங்குங்கள், செலவு செய்வதற்கு முன் சேமிக்க துவங்குங்கள், செலவு செய்வதற்கு முன் திட்டமிடுங்கள். இந்த மூன்று விஷயம் தான் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒளிஞ்சக்கூடிய விஷயம். நாலாவது வந்து நீங்கள் ஏதாவது எழுதணும் அப்படின்னா முதல்ல யோசிங்க, பிறகு எழுதுங்கள். நம்ம யோசிக்காமல் அதை ஏதாவது எழுதிட்டோம், கோபத்தில் ஏதாவது பேசிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தான் அது பிரச்சனையாக வரும். ஸோ முதலில் யோசியுங்கள், பிறகு எழுதுங்கள். இது ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயங்கள், இந்த நாலு விஷயங்களுமே. ஐந்தாவது, இதை ஒட்டி முடியாது என்று விடுவதற்கு முன்பு தயவுசெய்து முயற்சி செய்யுங்கள். என்னால் பண்ண முடியாது, என்னால் கார் ஓட்ட முடியாது, பைக் ஓட்ட முடியாது, சைக்கிள் ஓட்ட முடியாது, நான் இந்த அட்டன் பண்ணிட்டேன், என்னால் இனிமேல் பண்ணால் ஃபெயில் தான் அப்படின்னு நீங்கள் முடியாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரீங்க இல்லையா? அந்த மாதிரி முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி தயவுசெய்து முயற்சி எடுங்க. முயற்சி செய்யுங்க, இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்யுங்க, அவ்வளோதான். இன்னும் ஒரு ஸ்டெப் தான், இந்த 1 டிகிரி எஃபெக்ட் தான். இவ்வளோ நாள் இருந்தேன், இன்னொரு 2 நாள் வேலை பார்க்குறேன், இன்னொரு ஒரு வாரம் வேலை பார்க்குறேன்ற கதை தான். அந்த 1 டிகிரி எஃபெக்ட் வந்து சாதாரண தண்ணியை ஆவியாக்கக்கூடிய விஷயம். 99 டிகிரி வரைக்கும் தண்ணி தண்ணி தான், ஆனால் 100 டிகிரி அது ஆவியாகிடும். ஸோ கொஞ்சம் extra mileage, extra work, there ends matter. So முடியாது என்று விடுவதற்கு முன்பு தயவுசெய்து முயற்சி செய்யுங்கள். நிறைவாக, இறப்பதற்கு முன்பு வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், லைஃப் is too short, எல்லாம் இறந்து போகிறோம். இறப்பதற்கு முன் வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். யாருமே வாழ்க்கையை வாழ்வதில்லை, அவனுக்கு வாழ்கிற. இன்னைக்கு கூட என்னை ஒரு அம்மா வந்து பார்த்தாங்க. ஒரு பையனுக்கு மேரேஜ் பண்ணணும். நான் அவங்களை கூப்பிட்டது வேறு பர்பஸ்க்காக, அதையும் நான் சொல்கிறேன். ரொம்ப மதிக்கத்தக்க பெண்மணி. அவங்களுக்கு வந்து பர்த்டே, ஆக்சுவலாக என்னோட ரொம்ப க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு, நம்பர் 1 ஃப்ரெண்டுக்கு பர்த்டே. நான் அவனை விஷ் பண்ணிட்டேன். இவங்க பர்த்டே ஞாபகம் வந்து மறந்துட்டேன். ஏதோ ஒரு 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 ஸ்லிப்பு நான் விட்டுட்டேன் அவங்களுக்கு. ஆனால் பட் அவங்க வந்து எனக்கு பதில் அனுப்பிச்சிருந்தாங்க நேற்று நைட்டு, சார் உங்கள் பர்த்டேக்கு விஷ்க்கு தான் வெயிட் பண்ணணுன்னு. அப்போ நான் விஷ் பண்ணிவிட்டு, அம்மா ஒன்று பண்ணுங்கள், நாளைக்கு உங்கள் சின்ன பையன், பெரிய பையன் வெளிநாட்டில் இருக்காரு, சின்ன பையனை கூப்பிட்டு என்னை வந்து பாருங்கள், 3 மணிக்கு அப்புறம் வந்து பாருங்கன்னு. அவங்க ஒரு 3:15 வந்தாங்க, பேசியிருந்தேன். அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கலை. ஏன்னா வந்து அவங்க ரொம்ப ஒழுக்கமான, நேர்மையான, அற்புதமான பெண்மணி. அவங்க பசங்க என்னென்னா வந்து இவங்க எப்போவுமே பசங்களை பற்றி திங்கிங்க, ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சா அழுதுருவாங்க. அப்போ அந்த விஷயத்தில் நல்லது நடக்காது. அப்போ ஐ சைட் வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த வேலையை பண்ணுங்கன்னா உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகிடும்னு நான் சொன்னேன். நானே கூப்பிட்டு வாலண்டியராக கூப்பிட்டு நீ சொன்னேன். அதை அவங்க பண்ணுறாங்களா பண்ணலையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க அப்போ ஒரு விஷயம் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க. ஏம்மா பையன் கல்யாணம் ஆச்சு சார், பொள்ளாச்சியில் கேட்குறாங்க சார், அவங்க நாங்கள் சென்னையில் இருக்கோம் சார், சொந்தக்காரங்களாம் எப்படி சார் போயிட்டு வருதுங்க. நான் அவங்களுக்கு அப்புறம் கோயம்புத்தூரில் கேட்டாங்க, நாங்கள் தூரமாக இருக்குன்னு சொல்லி விட்டுட்டேங்க. எவனாவது மூளை இருக்கும் அப்படிலாம் பேசுவானா? நம்ம வந்து நம்ம சொந்தக்காரங்களாம் அங்கேயே போய் இருக்க போகிறாங்க, ஒரு நாயும் வராது. பணம் இல்லைன்னா ஒரு நாயும் நம்ம வீட்டுக்கு வராது. அப்போ அந்த சொந்தக்காரனுக்காக உங்கள் பொண்ணு பார்க்குற படத்தை நீங்கள் தள்ளி போடுவீங்களா தூரன்ற ஒரு விஷயத்தை வைத்து? ரெண்டாவது விஷயம், பையன் பொண்ணு வீட்டோட போயிட்டா போய் தான் தொலைக்கட்டுமே, அவன் வாழ்க்கையை அவன் வாழ்ந்துட்டு போட்டுமே, நான் ஆத்தா கூடவே படுக்கணுமான்னு ஏதாவது தலை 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 விதியான அவனுக்கு? எப்போ பார்த்தாலும் அம்மா கூடவே படுத்துக்கணும், மடிப்பாலாக குடிச்சிட்டு இருக்கான் உட்காந்து. அப்போ தயவுசெய்து வந்து இது போல் எண்ணங்கள்லாம் வச்சுக்காதீங்க. இப்போ என் பையன் போயிட்டானா போயிடுவான், போக மாட்டான் அப்படின்னு நினைங்க. இப்போ நான் ஒத்த பிள்ளை தான், எங்கள் அம்மாவுக்கு எல்லோரும் ஏற்றி விட்டாங்க, பையன் வந்து பொண்ணு வீடு வசதியான வீடு போயிட்டானா, இது வரைக்கும் போகல, இனிமேல் போனாலும் அங்கே சேர்த்துக்க மாட்டாங்க. அது போல் தான் எல்லாமே. அப்போது சின்ன சின்ன விஷயங்கள், நான் அந்த அங்கே கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன், இங்கே கொடுக்க மாட்டேன், தொலை தூரம், ரொம்ப தூரம். இவன் நம்ம வயசு பிள்ளைய வந்து வீட்டை விட்டு துரத்துறாங்கன்னா இன்னும் 1000 கிலோமீட்டர் தள்ளி போண்டு. கல்யாணம் வந்து பொண்ணை எடுக்கிறோம், பொண்ணை நம்ம வந்து வாங்குறோம், நல்லா புரிஞ்சுங்க. நம்ம பையனுக்கு பொண்ணை எடுக்கிறோம், அது எந்த தூரமாக இருந்தால், அமெரிக்கா இருந்தானே ஜப்பானாக இருந்தானே, அவன் வாழ போகிறது அவன். ரெண்டாவது வந்து சொந்தக்காரன் வரப்போகிறதில்ல, அவனுக்காகலாம் வீடு இங்கே இருக்கணும் அங்கே இருக்கணும் பார்க்க முடியாது. மூன்றாவது அதை விட முக்கியமானது, நீங்கள் வந்து நம்ம பையன் வீட்டோட மாப்பிள்ளையாக போயிடுவானா அப்படிலாம் உங்களுக்கு ஒரு கேள்விகள் வந்தது அப்படின்னா, உங்கள் பையன் வீட்டோட மாப்பிள்ளையாக தான் போவான். உங்கள் வளர்ப்பு சரி என்றால் அவன் உங்களுடன் இருப்பான். எனக்கு தெரிஞ்சு அந்த அம்மா நல்லா வளர்த்துருக்காங்க. அப்புறம் அந்த அந்த அம்மாவுக்கு நான்லாம் எனக்கு உண்மையிலே அடி நொறுக்கி எடுத்துருப்பேன். இன்றைக்கி வந்து எனக்கு வந்து செம்ம கோவம் வந்தது அந்த அம்மா சொல்லும்போது. நான் கூப்பிட்டது வேறு பர்பஸ் கூப்பிட்டேன், ஆனால் அவங்க வந்து ரியாக்ட் பண்ணது பேசுனதெல்லாம் வேறு சப்ஜெக்ட் பேசுனாங்க. அந்த சப்ஜெக்ட் சொல்யூஷனுக்கு தான் அவங்கள கூப்பிட்டது. சரி, இப்படி இருக்காதிங்க, இப்படி இருக்காதிங்க, இது போல் அழுது அழுது அப்படிலாம் வேண்டாம். இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப ஷார்ட்டு, அந்த இறப்பதற்கு முன் வாழுங்க அப்படின்றது இவங்களை போன்ற ஆட்களுக்கும் நான் சேர்த்து சொல்கிறேன். ஒரே ஒரு முறை வாழ்ந்து விடுங்கள், அந்த வாழ்க்கையை கொண்டாடி தீர்த்து விடுங்கள், அவ்வளோதான் தேரன்ஸ் மேட்ரு. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கு என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் போனதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.